ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். கிருத்திகை இருக்குது. இன்றைக்கி தொடங்கி இந்த நாள் தொடங்கி பிப்ரவரி ஒன்றாம் தேதி உங்களுக்கு தைப்பூசம் வருது. தொடர்ந்து இந்த ஆறு நாட்கள் வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது எதுக்காகனா, தைப்பூசம் நம்ம வேண்டுதல் வச்சு கோயிலுக்கு போகிறவங்களாகட்டும், தைப்பூசம் விரதம் இருக்கவங்களாகட்டும், அந்த தைப்பூசத்தில் நம்ம கேட்குற விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு விரதமெல்லாம் இருப்பாங்க. இந்த ஆறு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யும் போது இது வரைக்கும் உங்களுக்கு நடக்காமல் இருந்த எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வ உண்மைன்னு இதை சொல்லியிருக்காங்க. பல கோடி பேரை காப்பாற்றிய அதிகாரப்பூர்வ மந்திரம்னு இதை சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக சித்தர்கள் சொல்லி வச்ச ஒரு சீக்ரெட்டுங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம ரிவீல் பண்ண போகிறோம். என்ன அந்த விஷயம் அப்படிங்கிறது, இதை எப்படி நம்ம ப்ரொசீஜராக செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், எப்போ இருந்து தொடங்கணும், எல்லாமே உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டவுட் இல்லாமல் வந்து புரியும். இன்றைக்கே நம்ம தொடங்கணும், சரிங்களா? அதனால் கரெக்டாக அதை ப்ரொசீஜராக வந்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க தைப்பூசம் விரதம் இருப்போம், எங்களுக்கு அந்த பழக்கமெல்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதனால் தைப்பூசம் விரதம் இருக்கவங்க கண்டிப்பாக அந்த நாட்கள் விரதம் இருக்கிற வரைக்கும் எவ்வளோ சுத்தமாக இருப்பாங்க, இது எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும். சேம் அதே போல் தான் இந்த ஆறு நாட்களும் நீங்கள் ஒரு விரதம் போல் நான்வெஜ் சாப்பிடாம, நீங்கள் பீரியட்ஸ் எல்லாம் ஆகியிருந்தால் அந்த டைமில் செய்ய வேண்டாம். பீரியட்ஸ் எல்லாம் இல்லாமல் இருந்தீங்கன்னா நான்வெஜ் எல்லாம் தவிர்த்துக்கோங்க. இந்த ஆறு நாட்களும் நான்வெஜ்ஜை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் முருகனுக்காக வேண்டி சில விஷயங்களை கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு இந்த விஷயத்தை நம்ம செய்யணும்னு நினச்சி நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அது நடக்குமாமாங்க. ஏன்னா சில பேர் கேட்குறது உண்டு, நம்ம அந்த வழிபாடு முடிச்சுட்டு நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு. நம்ம எப்பவும் தான் அந்த விஷயத்த பண்ணுறோம். பட் சில விஷயங்கள் நடக்கணுன்றக்காக வேண்டி சில தியாகங்களை நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த ஆறு நாட்களும் கண்டிப்பாக நான்வெஜ்ஜை வந்து தவிர்த்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்துட்டு எவ்வளோ விஷயம் வேணாலும் நினைக்கலாம். ஏன்னா இதோட பவரே என்னென்னா, நீங்கள் எத்தனை நினச்சாலுமே அத்தனையும் செஞ்சு காமிக்குமா இந்த தைப்பூசத்தோட பவர் ப்ளஸ் நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம் அத்தனையும் நடத்தி காமிக்கும். அப்படிங்கிறனால உங்களுக்கு என்னெல்லாம் கோரிக்கை இருக்கோ, எவ்வளோ விஷயம் சரியாகணுமோ அத்தனையும் மனசில் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு முருகங்கிட்ட சொல்லிடுங்க. அப்போ அவங்கள நம்பி நான் இந்த விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பல பேரை காப்பாற்றி அவங்களுக்கு வெற்றிகளை கொடுத்தனே, எனக்கும் நீ வெற்றியை கொடுப்பேங்கிற நம்பிக்கையோடு இதை நான் செய்கிறேன். எனக்கு வெற்றி மட்டுமே இதில் நிச்சயங்கிறத நல்லா மனசார வேண்டிட்டு இந்த விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா? இந்த விஷயம் செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் வந்து இரண்டு பொருட்கள் வந்து வேணுங்க, சரிங்களா? ஒன்று வந்து அரிசி, பச்சரிசி தான் இதுக்கு பயன்படுத்தணும். சாப்பாட்டு அரிசி பயன்படுத்த வேண்டாம், பச்சரிசி நமக்கு வேணும். பச்சரிசி. இன்னொன்று என்னென்னா துவரம்பருப்பு. இந்த பச்சரிசி என்னென்னா யாகத்தில் கூட பயன்படுத்துவாங்க. பச்சரிசி, துவரம்பருப்பு இது ரெண்டுமே யாகத்துலலாம் கூட பயன்படுத்துவாங்க. பச்சரிசி நிறைய நல்ல விஷயங்களை நமக்கு செஞ்சு கொடுக்கும். இந்த துவரம்பருப்பு என்ன பண்ணுமா, சகல விதமான தோஷங்களையும் தடைகளையும் வந்து சரி பண்ணக்கூடியது. அப்படிங்கிறதுனால இது இரண்டு பொருட்களுமே ஒரு யாகத்தில் கூட பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு மகிமை பொருந்தியது. இந்த இரண்டு பொருட்களும் தான் நமக்கு தேவை. இது இரண்டையும் நம்ம எப்படி எங்கே வச்சு என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் விஷயமே.
இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே கூட நீங்கள் செய்யலாம். சரிங்களா? ஏன்னா ஆறு நாட்கள் நம்ம தொடர்ந்து செய்யணும். அதனால் வீடியோ பார்த்து முடித்த உடனே கூட இதை நீங்கள் தொடங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதை தொடங்கும் போது நல்லா வேண்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் ஒரு நிறைகுடம் பானையில் தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. மண் பானையாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. மண் பானை இல்லை அப்படின்னா நீங்கள் பித்தளை, செம்பு, சில்வர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது எதுவுமே இல்லாதவங்க பிளாஸ்டிக் குடத்தை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான். சரிங்களா? அந்த கீழே இருக்க பாத்திரத்தில் நல்லா தண்ணி நிறச்சி வச்சுக்கணும். நிறைகுடம் தண்ணியை நிறச்சி வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதுவும் மண் பாத்திரமாக இருக்கலாம், இல்லைன்னா அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்கள்கிட்ட எந்த பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரம் எடுத்துகிட்டு அந்த சின்ன பாத்திரம் நிறச்சிட்டு அது ஃபுல்லாக அந்த அரிசி பருப்பு ரெண்டையும் சரிசம அளவு எடுத்து அந்த சின்ன பாத்திரத்தில் நம்ம நிறச்சி வைக்கணும். புரிஞ்சுதுங்களா? இதை நீங்கள் வைக்கும் போதே நல்லா மனசார தொட்டு கும்பிட்டுக்கோங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் கேட்குற விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறது நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கையில் கங்கணம் கட்டிட்டு இந்த விரதம் வந்து இருப்பாங்க. கங்கணம் கட்டுறதுங்கிறது உங்களுக்கு என்னன்னு தெரியும் இல்லையா? இந்த அம்மா கையில் கட்டியிருக்காங்க பாருங்கள், ஒரு மஞ்சள் நூலில் விரலி மஞ்சள் வச்சு கங்கணம் கட்டுவாங்க. இல்லைனாலும் கடையில் கங்கண கயிறுன்னு சொல்லி உங்களுக்கு விற்கும், அது கூட நீங்கள் வாங்கி கட்டிக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் மட்டும் ஒரு லைக் கொடுங்க. கங்கணம் கட்டிட்டாலே நம்ம கேட்குற விஷயம் நடக்கும். அந்த விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அவ்வளோ ஒரு பயபக்தியோடு அந்த கங்கணத்தை கட்டுவாங்க. வருஷம் வருஷம் கங்கணம் கட்டி விரதம் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த பதிவுக்குமே நீங்கள் கங்கணம் கட்டுறதா இருந்தால் கட்டிக்கலாம். கங்கணம் கட்டிட்டா கண்டிப்பாக முறையாக விரதம் இருக்க மாதிரி நீங்கள் அதை கண்டிப்பாக அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியே ஆகணும். இல்லை வேண்டான்னு நினச்சா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கங்கணம் கட்டாமல் கூட நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இப்படி வந்து நீங்கள் அதை செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் பார்த்து தான் இந்த குடத்தையும் அந்த பருப்பு இதெல்லாம் வைக்க போகிறோம். சரிங்களா? குடத்தில் நிறைச்ச தண்ணி, நிறகுடம் தண்ணி, அதுக்கு மேலே அரிசியும் பருப்பும் சரிசம அளவு எடுத்து அது மேலே வச்சு அதை நீங்கள் மூடி வச்சிடணும். சரிங்களா? மூடி வச்சா மட்டும் போதும். வேறு எதுவும் நீங்கள் இதில் செய்யவே வேண்டாம். அதில் எதுவும் பொருட்கள் போடுறதோ இல்லை எதுவுமே நீங்கள் அதில் பண்ண வேண்டாம். இது மட்டும் நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா மனசார வேண்டிக்கோங்க. கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் பார்த்து தான் வைக்கணும். சுவாமி ரூமில் கூட நீங்கள் அதை அப்படியே கொண்டு போய் வச்சிடலாம். பூஜை பண்ணும் போதெல்லாம் டெய்லியும் அதை தொட்டு கும்பிட்டு நான் கேட்குற விஷயம் நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருப்பான்னு சொல்லிட்டு முருகனுடைய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் தான் அதிகாரப்பூர்வ மந்திரம்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க. பல பேரை காப்பாற்றி வெற்றி கொடுக்குற ஒரு அதிகாரப்பூர்வ மந்திரமாக இதை நாங்கள் சொல்லுவோம். அவ்வளோ பவர்ஃபுல்லானது அப்படிங்கிற மாதிரி சித்தர்களே சொல்லி வச்சுருக்காங்க. அந்த அதிகாரப்பூர்வ மந்திரம் என்ன அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை டெய்லியும் ஆறு வாட்டி சொல்லணும். அந்த துவரம்பருப்பும் பச்சரிசியும் நம்ம அந்த குடத்து மேலே வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு ஆறு வாட்டி நீங்கள் சொல்லணும். ஆறு வாட்டி டெய்லியும் சொன்னாலே போதுங்க. எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இது வந்துட்டு ஏற்கனவே நம்ம வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருக்கோம். பட் சித்தர்கள் இதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து பவர் பயங்கரமாக வேலை செய்யும், அதிகாரப்பூர்வ மந்திரம்னு இதை சொல்லலாம். பல கோடி பேரை காப்பாற்றின ஒரு மந்திரம் இது. அதனால் நீங்கள் இதை தைரியமாக செய்யுங்க.
கண்ணை மூடிட்டு இதை செய்யுங்க, இது உங்களுக்கு வெற்றி மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிறனால இதுக்கு வந்து அவ்வளோ கேரண்டி வந்து கொடுக்குறாங்க சித்தர்களே. சரிங்களா? சித்தர்கள் மகான்கள் எல்லாருமே இதை பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் இந்த மந்திரத்தை யார் ஒருத்தங்க சொல்லி இந்த தைப்பூசத்தில் கேட்குறோமோ நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். சரிங்களா? இப்போ அந்த பொருளை எடுத்து நம்ம கையில் வச்சுட்டு ஆறு வாட்டி அந்த மந்திரத்தை சொல்லிட்டாலே நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நடந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நடக்கும். திருப்பி அந்த பாத்திரத்தை அந்த குடத்து மேலேயே வச்சிடணும். இப்படி இந்த ஆறு நாட்களும் ஒன்றா காலையிலையோ அல்லது மாலையிலையோ இல்லை அன்றைய நாள் முடியறதுக்குள்ளே இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும். நீங்கள் அன்றைய நாள் முடியறதுக்குள்ளே எப்போ வழிபாடு பண்ணாலும் அந்த மேலே இருக்க அந்த பருப்பு அரிசியும் ஒன்றா எடுத்து கையில் வச்சுட்டு நீங்கள் அந்த மந்திரத்தை ஆறு வாட்டி சொல்லிட்டு திருப்பி அது மேலேயே வச்சிடணும். சாம்பிராணி புகை டெய்லியும் காமிங்க. நீங்கள் எப்பெல்லாம் சுவாமி கும்பிட்றீங்களோ இந்த ஆறு நாட்களும் அந்த குடத்துக்கு அப்படியே சாம்பிராணி புகை காமிச்சு அதை தொட்டு கும்பிட்டு நல்லா மனசார வேண்டிட்டு வரணும். இது ஆறு நாட்கள் தொடர்ந்து செய்யணும். ஆறாவது நாட்கள் உங்களுக்கு தைப்பூசமாக இருக்கும். சரிங்களா? அப்போ கடைசி நாள் தைப்பூசத்தன்னைக்கு உங்களால் ஆன பிரசாதத்தை நீங்கள் கடவுளுக்கு செஞ்சு வச்சு முருகனுக்கு செஞ்சு வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, பாத யாத்திரைக்கு போகிறீங்கன்னா அந்த அரிசியும் பருப்பையும் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு பொங்கல் மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு சாப்பாடு ஐட்டம், இனிப்போ இல்லை காரமோ ஏதோ ஒன்று நீங்கள் செஞ்சு அதை வந்து ஒரு பிரசாதமாக அந்த கோயிலுக்கு போகிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். பாத யாத்திரை போகிறவங்களுக்கு நீங்கள் கொண்டு போய் ஒரு பிரசாதமாக கொடுக்கலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு வெளியே இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரசாதமாக நீங்கள் கொடுக்கலாம். இப்படி அந்த பொருளை பிரசாதமாக நம்ம கொடுக்கணும். இந்த நிறைகுடம் தண்ணீரை நீங்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி பயன்படுத்துவீங்க, அந்த தண்ணியிலே நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறை. ஆனால் இதை செய்யறதுனால பல நன்மைகள் நடக்கும். ரொம்ப எளிமையாக உங்கள் கஷ்டங்களை தீர்க்கறதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வழி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இதை மிஸ் பண்ணாமல் இந்த ஆறு நாட்களும் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர்னால கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க, வயசாயிடுச்சு, வீட்டிலேருந்தே வழிபாடு பண்ணணும், சிம்பிளாக ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்குறவங்களுக்கு இது ரொம்ப சிம்பிளான ஒரு முறை தான். இது மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், பல வகையில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சரிங்களா? அப்போ இந்த ஆறு நாட்கள் உங்களுக்கான நாட்கள். கண்டிப்பாக மனசார வேண்டிட்டு பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.